எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் ஏன் மற்றவர்களை பற்றி எண்ண வேண்டும்? ஒரு நாள் ஒரு பாலைவனத்திலே ஒருவன் நடந்து கொண்டிருந்தான். அவனிடத்திலே ஒரு ஃப்ளாஸ்க் நிறைய தண்ணீர் இருந்தது. அவன் கொஞ்சம் கொஞ்சமாக குடித்து அதை தீர்த்து விட்டான். அவனுக்கு தாகம் வந்தது. தண்ணீர் இல்லை. நா வறண்டது. இறந்து விடுவோமோ என்ற ஒரு பயத்தில் இருக்கும் பொழுது ஒரு குடிசையை பார்த்தான். உடனே அதற்கு நேராக மெதுவாக நடந்து சென்றான். அந்த குடிசையை அடைந்தவுடன் அங்கு ஒரு அடி பைப்பை பார்த்தான். உடனே அந்த அடி பைப்பை அடித்து பார்த்தான். அதில் தண்ணீர் வரவில்லை. அருகாமையிலே ஒரு பாட்டிலில் பாதி தண்ணீர் இருந்தது. அதன் அடியிலே ஒரு துண்டு சீட்டிலே எழுதியிருந்தது, இந்த தண்ணீரை அந்த அடிப்பைப்பிலே ஊற்றி அடித்தால் தண்ணீர் வரும் என்று. இப்பொழுது யோசித்தான், தான் அதை ஊற்றி அடித்தால் தண்ணீர் வரவில்லை என்றால் இவன் நான் வறண்டு இறந்து போவான், இந்த தண்ணீரையாவது தான் குடித்து விடலாமா என்று. ஆனால் அதே சமயத்தில் தண்ணீர் வந்தால் தனக்கு மட்டுமல்ல மற்றவர்களும் பிழைப்பார்களே என்று அவன் யோசித்து பாட்டிலில் உள்ள தண்ணீரை ஊற்றி அடித்தான். மளமளவென்று தண்ணீர் வந்தது. தாகத்திற்கு அவனும் தீர்த்து அந்த பிளாஸ்கிலும் நிறைய பிடித்து அந்த துண்டு சீட்டின் கீழே எழுதினான், இந்த பைப்பு வேலை செய்கிறது என்று எழுதினான். ஆம், எனக்கு பிரியமானவர்களே, அவன் தன்னுடைய தாகத்தையும் தீர்த்தான், வருகிறவர்களுடைய தாகத்தையும் தீர்க்க வேண்டும் என்று யோசித்தான். நாமும் சுயநலமின்றி பிறர் நலமும் கருத வேண்டும் என்று கடவுள் நம்மிடம் எதிர்பார்க்கிறார். கடவுளின் எதிர்பார்ப்பை நாம் பூர்த்தி செய்வோமா?